வணக்கம். இன்று நாம் காணப்போவது திருக்குறளில் ஆறாம் அதிகாரம் குறள் எண் ஐம்பத்து நான்கு. பெண்ணின் பெருந்தக்க யாவுள கற்பென்னும் திண்மையுண் டாகப் பெறின். இதன் பொருள் என்னவென்றால், கற்பென்னும் திண்மை கொண்ட பெண்மையின் உறுதிப் பண்பை பெற்றுவிட்டால் அதைவிட பெருமைக்குரியது வேறு யாது என்பதாகும். இதை விளக்க சிறுகதை ஒன்றை பார்ப்போம்.
கற்பின் கண்ணியம் செஞ்சோலை எனும் அழகிய கிராமத்தில் வாழ்ந்தாள் சாந்தி. அவள் தன்மானதிலும் ஒழுக்கத்திலும் புகழ்பெற்ற குடும்பத்தில் பிறந்தவள். அவளது பெற்றோர் வாழ்க்கையில் நெறிநிலை மாறாத வாழ்க்கை மிக முக்கியம் என்று குழந்தை பருவத்திலிருந்தே அவளுக்கு அறிவுரை கூறி வந்தனர். ஒரு நாள் அக்கிராமத்தில் வசித்த ஒரு செல்வந்தன் சாந்தியின் அழகையும் பண்பையும் பார்த்து அவளை தனது இரண்டாம் மனைவியாக சேர்த்து கொள்ள விரும்பினான். அவன் அவளது குடும்பத்தினரிடம் அதிக செல்வமும் சொத்தும் தருவதாக கூறினான். ஆனால் சாந்தி உறுதியாக மறுத்தாள். கற்பு என்பது ஒரு பெண்மையின் உயர்ந்த மதிப்பு. அதை விலை மதிக்க முடியாது. என் மனமும் வாழ்வும் ஓர் நெறிநிலையான வாழ்விற்கு மட்டுமே சமர்ப்பிக்கப்படும் என்று அவள் உறுதியுடன் கூறினாள். அவளது உறுதிநிலையை கேட்ட கிராம மக்கள் பெருமிதமடைந்தனர். காலப்போக்கில் சாந்தி ஒரு நல்ல பண்பாளர் மற்றும் உயர்ந்த நெறியில் வாழும் இளைஞனை திருமணம் செய்து கொண்டாள். அவளது வாழ்க்கை அமைதியும் மகிழ்ச்சியும் நிறைந்ததாக மலர்ந்தது. இதன் மூலம் நாம் அறிவது என்னவென்றால், பெண்கள் கற்பை பேணி பாதுகாத்தால் அதைவிட பெருமைக்குரிய சிறப்பான வாழ்க்கை வேறில்லை. கற்பே ஒரு பெண்ணின் அழகும் திண்மையும் என்பதனை உணர்த்தும் சிறந்த நிகழ்வு இது. மீண்டும் ஒரு குறளுடன் அடுத்த வீடியோவில் சந்திக்கின்றோம். நன்றி.